வணக்கம். இன்றைக்கி நம்ம சாத்தர் போட்டு கொபு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒலிவு எண்ணெயை ஊற்றிட்டேன். ஒலிவு ஆயில் எண்ணெய் இந்த இது இது சூடாகிக்கிட்டு இருக்கு. இப்போ அதில் இந்த கொபுசை போட்டுக்குவோம். இப்படியே ஒரு பக்கம் லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கிறணும். இது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகணும். அப்போ தான் சாஃப்டாக வரும். இப்போ மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்குவோம். இப்போ இது மேலே கொஞ்சம் இந்த ஒலிவு எண்ணெயை ஊற்றிக்குவோம். இதை இப்படி தடவி விட்டுறணும். இப்போ சாத்தர்னு ஒன்று இருக்குது. இது நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எந்த சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். சாத்தர் அதுக்கு பேர். இப்போ இதை எடுத்து இதில் இப்படி தூவி விட்டுருவோம். இது நிறையா சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி எடுத்து விட்டாச்சு. இப்போ எண்ணெய் இன்னும் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒலிவு எண்ணெய் சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெய் பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இது ஒரு சைடுக்கு வெந்துட்டு இப்போ இதை மடித்து எடுத்துக்குவோம். இப்படியே மடித்து எடுத்தாச்சு. இப்போ சாத்தர் கொபுஸ் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இதோட நம்ம தேவைன்னா தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி தேவைப்பட்டவங்க சேர்த்துக்குங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இது இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரமான ஒரு பேஸ்ட் இருக்கும், அது இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்குங்க. பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு Kuwait life zero five YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you.